கரூர் மாவட்டம் குளித்தலையில் யானை தந்தத்தை கடத்தி வந்து விற்க முயன்ற சிறுவன் உள்ளிட்ட 5 பேரை வனச்சரக அலுவலர்கள் கைது செய்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பெருமாள் விற்பனைக்காக யானை தந்தம் வைத்திருப்பதாக சென்னை வன அலுவலகத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் திருச்சி மற்றும் மதுரை வன அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டு கடத்தல்காரர்களை பிடிக்க உத்தரவிட்டனர். இதனையடுத்து யானை தந்தம் வாங்குவது போன்று வன அலுவலர்கள் பெருமாளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பேரம் பேசி கரூர் மாவட்டம் நந்தமேடு என்ற இடத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தனர். இதனை ஏற்று நந்தமேடு பகுதிக்கு யானை தந்தத்துடன் வந்த பெருமாள் மற்றும் அவரது கூட்டாளிகள் 5 பேரை அங்கு மறைந்திருந்த கரூர் மாவட்ட வனத்துறை மாவட்ட வன சரகர் தண்டபாணி தலைமையிலான குழுவினர் சுற்றி வளைத்து கைது செய்து அவர்களிடமிருந்த யானை தந்தத்தை கைப்பற்றியதோடு அவர்கள் பயன்படுத்திய 5 செல்போன்களையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பெருமாள், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நாகராஜ், திருச்சி மாவட்டம் தொட்டியம் ராஜா, பாலசமுத்திரத்தை சேர்ந்த சிறுவன் தமிழரசன் மற்றும் கரூர் மாவட்டம் முனையனூர் நடராஜன் ஆகிய 5 பேரும் குளித்தலை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.